வணக்கம் அன்பு சொந்தங்களே. நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு கிடைத்துள்ள ஓர் அற்புத பொக்கிஷம்தான் சிந்தனை. சிந்திக்க சிந்திக்க நாம் சீராற்றல் பெற்றிடுவோம். சிந்தனை செல்வம் நமக்கு மிக மிக அற்புதமான செல்வம். இதற்கு இணையான, இதை விடவும் மேலான செல்வம் ஒன்று இந்த உலகத்திலே கிடையாது. சிந்திப்பதினால் கிடைக்கக்கூடிய செல்வத்திற்கு இணையானது எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட சிந்தனையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். தமிழனாகிய நாம் சிந்தித்ததினால்தான் இன்று உலகத்திலேயே சிந்தனை சிதறி கிடக்கும் இடமாக, சிந்தனை செல்வம் பொக்கிஷங்கள் சிதறி கிடக்கும் இடமாக நம் தமிழகம் இருக்கின்றது. தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். இன்றைய நிலையிலே அகில உலகத்திலும் அகில உலகத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் யார் அதிகம் என்றால், எங்கும் இருக்கக்கூடியவர்கள் யார் என்றால், எல்லா மொழியும் பேசக்கூடியவர்கள் யார் என்றால், அனைத்தையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் யார் என்றால், உண்மையானவர்கள், நேர்மையானவர்கள் யார் என்றால், இறைவனுக்கு பயந்தவர்கள், இறைவனின் சொல்படி நடப்பவர்கள், இறைவன் சொன்ன வார்த்தைகளை அனுபவித்து வாழ்பவர்கள் யார் என்றால் தமிழர்களாகிய நாம் தான். நமக்கு தேவையானது இந்த உலகத்தில் அமைதியுடன் சந்தோஷத்துடன் வாழ வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு மனிதனின் சிந்தனையிலும் அமைதி தேவைப்படும். அந்த அமைதியை பெறுவதற்கு அவன் சிந்தித்து செயல்பட வேண்டும். அந்த சிந்தனையை அவன் சிந்தித்து பார்ப்பனையானால், சிந்தனை என்றால் என்ன, அந்த சிந்தனையினால் கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்ன என்பதை பற்றி சிந்தித்தானேயானால் அவன் நிச்சயமாக சிறப்படைவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ஒவ்வொரு அற்புதங்களும் இந்த உலகத்தில் நடந்த அனைத்து வகையான அற்புதங்களும் சிந்தனையினால் கிடைத்தவைதான். இன்று பார்க்கின்றோம், எத்தனையோ வகை வகையான பொருட்களை, எத்தனையோ வகை வகையான விஷயங்களை தெரிந்து கொண்டிருக்கின்றோம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அத்தனையும் வந்தது சிந்தனையில்தான். இன்று ரயில் ஓடுவதும் கார் ஓடுவதும் உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சிந்தனையினால் ஏற்பட்டவைதான், சிந்தனையினால் வடிவமைக்கப்பட்டவைதான். ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மனிதனின் சிந்தனையிலிருந்து வெளிப்பட்டதுதான். செய்யப்பட்ட அனைத்து பொருள்களும் சிந்தனையினால் விளைந்ததுதான். நீங்கள் சிந்தித்து சிந்தனை செய்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொள்ள என்ன ஒன்று உங்களுக்கு தேவையோ அந்த தேவையை நீங்கள் அடைந்து கொள்ள, பூர்த்தி செய்து கொள்ள உங்களுக்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய சீரான சிந்தனை, நேரான சிந்தனை, உயர்வான சிந்தனை என்பதை உங்களிடம் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.